Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சமூகம். அதில் உள்ளத்தை குளிப்பாட்டுங்கள், சிறுவர்களுக்கு 2. அதில் பொய்யும் பயமும். ஆனால் சாதாரணமாக ஒரு தப்பு செய்தபோது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அது ஒரு அழுக்கு மாதிரி உங்கள் மனசையே உறுத்துகிறது. உடனே இந்த அழுக்கை யாரும் தெரிந்து கொண்டு விடக்கூடாது என்று அதை மூடி மறைக்க தோன்றுகிறது. நியாயமாக தவறுதல் உண்டானவுடன் பிரார்த்தனை பண்ணினால் அந்த பிரார்த்தனையே சோப்பை போல் அந்த தப்பை அகற்றிவிடும். அப்படி செய்யாமல் தப்பை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாமல் மூட வேண்டும் என்கிறபோது பொய் சொல்ல வேண்டியதாகிறது. அழுக்கை தேய்த்து கழுவாமல் மூடி மூடி வைத்தால் சீல் பிடித்து சிரங்காகிவிடும். அது மாதிரி தப்பை மூடியவுடன் அது பொய் என்ற சிரங்காக ஆகிவிடுகிறது. உள்ளத்தை ரொம்பவும் கெடுக்கிற பயங்கரமான சிரங்கு பொய்தான். எதனால் தப்பை மறைக்க பார்க்கிறோம்? ஒன்று, நம்மை மற்றவர் நல்லவன் என்றே நினைக்க வேண்டும் என்ற பொய் எண்ணத்தினால், அல்லது இன்னொருத்தரிடம் பயத்தினால் மறைக்க பார்க்கிறோம். பொய் என்பது சிரங்கு என்றால் பயம் என்பது சொறி மாதிரி. பெரியவர்களிடமெல்லாம் உங்களுக்கு நிறைந்த மரியாதையும் மதிப்பும் இருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் அர்த்தமில்லாத பயம் கூடாது. பயம் உள்ள தூய்மையை கெடுக்கிற அழுக்கு. தப்பு செய்தால் கூட அதை உணர்ந்து பணிவுடன் உள்ளபடி பெரியவர்களிடம் சொல்ல வேண்டுமே ஒழிய பொய்யால் மூடி மறைக்க கூடாது. தப்பு செய்தது போதாது என்று பொய்யும் சொன்னோம் என்பது வெளிப்பட்டு நமக்கு மேலும் அவமானம் கஷ்டம்தான் ஏற்படும். உள்ளபடி சொன்னால் பெரியவர்கள் மன்னித்து விடுவார்கள். மன்னிக்காமல் அவர்கள் தண்டித்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. நாம் தப்பு செய்தோம், அதனால் அதற்குரிய தண்டனையை பெறுகிறோம் என்று தைரியத்துடன் தண்டனையை ஏற்க வேண்டும். தைரியம், சத்தியம் இவையெல்லாம் மன அழுக்கை போக்குகிற சோப்பு, சீயக்கை மாதிரி. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பொறாமை, இன்னொரு பெரிய அழுக்கு. குழந்தைகளிடம் சுலபத்தில் சேர்கிற அழுக்கு பொறாமை குணம்.
இன்னொரு பையன் படிப்பிலோ விளையாட்டிலோ நம்மை விட கெட்டிக்காரனாக இருந்தால் அல்லது சில்க் சட்டை போட்டு கொண்டு வந்தால், காரில் வந்து இறங்கினால், முதல் கிளாஸில் சினிமாவுக்கு போனால் உடனே அவனை பார்த்து பொறாமை உண்டாகி விடுகிறது. அது அழுக்கு மாதிரி மனத்தை ரொம்பவும் கெடுத்துவிடும். பலவிதமான சண்டைகளில் நம்மை கொண்டு தள்ளிவிடும். அவனை சண்டை போட்டு ஜெயிக்க முடியவில்லை என்றால் கோல் சொல்லி கெடுக்க தோன்றும். இம்மாதிரி ஓர் அழுக்கிலிருந்து இன்னோர் அழுக்கு என்று வளர்ந்து கொண்டே போகும். இந்த அழுக்கான எண்ணங்களாலே நம் படிப்பிலே கவனம் குறையும், விளையாட்டில் உற்சாகம் குன்றும். இவ்வாறு அறிவு உடம்பு இரண்டையும் பாழாக்கிக் கொள்வோம். நம்மை நாமே கெடுத்து கொள்வதை தவிர பொறாமையால் வேறு எந்தவித பயனும் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து படிப்பில் போட்டி. ஒன்றே ஒன்றில்தான் போட்டி இருக்க வேண்டும். அந்த பையன் இவ்வளவு நிறைய மார்க் வாங்குகிறானே, நாமும் அப்படி வாங்க வேண்டும் என்ற ஆசையுடன் ஊக்கமாக படித்து போட்டி போட வேண்டும். இந்த போட்டியும் பொறாமையாகி போவதற்கு விடக்கூடாது. அறிவாளியாக நல்லவனாக இருப்பதற்கு போட்டி போடலாமே தவிர பொறாமை கூடவே கூடாது. விளையாட்டிலும் அப்படியே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து விளையாட்டு. உடம்பை பலமாக வைத்து கொள்வதற்காகவும் மனம் உற்சாகமாக இருப்பதற்காகவும் நீங்கள் யாவரும் விளையாட வேண்டியது அவசியம். நான் சொல்லாமலே உங்களுக்காகவே விளையாட்டில் இஷ்டமும் ஈடுபாடும் இருக்கத்தான் செய்யும். இங்கேதான் ஜாக்கிரதை தேவை. உங்கள் படிப்புக்கு சிறிது கூட இடையூறு இல்லாதபடியும் பிறருக்கு எந்த விதத்திலும் இம்சை ஏற்படாதபடியும் உங்களுடைய விளையாட்டு ஆசையை அளவுக்குள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். விளையாட்டு என்றால் மற்றவரை ஜெயித்தாக வேண்டும் என்ற ஆர்வமும் விடாமுயற்சியும் ஏற்படவே செய்யும். ஆகையினால் அதில் போட்டியும் தவிர்க்க முடியாத அம்சமாகி விடுகிறது. அதனால் தவறில்லை. ஆனால் இது காரணமாக ஜெயிக்கிறவர்களிடம் பொறாமை எண்ணம் ஏற்பட இடம் தரக்கூடாது. விளையாட்டுப் போட்டி சண்டையாகவும் விரோதமாகவும் ஆகிவிடக்கூடாது. நம்மை ஜெயிக்கிறவனை நமக்கு உதாரணமாக கொண்டு சிநேகம் பாராட்ட வேண்டுமே என்று விரோதியாக கருதலாகாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சிநேகிதம், சகோதரத்துவம்.
எல்லா மாணவர்களிடமும் சிநேகிதமாயிருப்பதுதான் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கும். பகவானுடைய பெரிய குடும்பத்தில் நாம் அத்தனை பேரும் அவருடைய குழந்தைகள். அதனால் சிநேகிதர்களையும் விட நெருங்கிய உறவான சகோதரர்கள் என்ற உணர்ச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைப்போல் இன்பம் தருவது எதுவும் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து முன் பின் பிறவிகள், கர்வம் முதலான அழுக்குகள். நாம் போட்டி போடும்படியாக நம்மை விட இன்னொரு மாணவன் படிப்பிலோ விளையாட்டிலோ அதிக தகுதி பெற்றிருப்பது எதனால்? நமக்கெல்லாம் பல பிறவிகள் உண்டு. போன பிறவியில் நம்மை விட நல்லது செய்த பசங்களுக்கு இந்த பிறவியில் பகவான் நம்மை விட சௌகரியங்கள் தந்திருக்கிறார். அவர்களை கண்டு பொறாமைப்படலாகாது. இதேபோல் நம்மளவு சௌகரியமோ அறிவோ அழகோ இல்லாதவர்களை பார்த்து நாம் தாழ்த்தியாக நினைத்து கர்வப்படவும் கூடாது. கர்வம் என்பது சொறி சிரங்கு எல்லாவற்றையும் விட கொடிய பெரிய வியாதி போன்றது. போன பிறவியில் நம்மை விட தப்பு செய்ததால் அவர்கள் இப்போது பணத்தில், புத்தியில், அழகில் நம்மை விட கீழாக இருக்கலாம். ஆனால் நமக்கு கர்வம் வந்தால் இதுவே அவர்கள் செய்த தப்புக்களை எல்லாம் விட பெரிய தப்பு. இதனால் நாம் அடுத்த பிறவியில் இப்போது அவர்கள் இருப்பதை விட கீழான நிலையில் பிறப்போம். இன்னும் பலவிதமான அழுக்குகள் இருக்கின்றன. பிறர் இல்லாதபோது அவர்களை பற்றி கேலியாகவோ நிந்தையாகவோ பேசுவதில் உங்களுக்கு எண்ணம் போகவே கூடாது. இப்படி பேசுவதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறதே என்பதற்காக இதில் ஈடுபடக்கூடாது. ஒருவனிடம் தப்பு தெரிந்தால் அதை நேரில் நல்லபடியாக நயமாக அன்பாக அவனிடமே சொல்ல வேண்டுமே ஒழிய அந்த தப்பை மற்றவர்களிடம் சொல்லி சந்தோஷப்படுவது வெறும் கோழைத்தனம்தான். இப்படி புறங்கூறுகிற போது அங்கே அந்த பையன் இல்லாதிருக்கலாம். ஆனால் எங்கேயும் உள்ள சுவாமி அங்கேயும் இருக்கிறார். என்றைக்கோ ஒரு நாள் அவர் தண்டித்து விடுவார். அதற்கு யாரும் தப்ப முடியாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. mahaperiyava சரணம்.